மேடைக்கு முன்னால வந்தீங்கன்னா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? மூன்றாவது வந்துருச்சு, வீரர்கள் வந்தாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? தம்பி ஒன்பது ஏழு இரண்டு ஜெர்சி நம்பர் மட்டும் வாங்க. ஒன்பது ஏழு ரெண்டு பேர் மட்டும் வாங்க.
ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு பேரும் வாங்க. மத்தாலும் விளையாடுங்க. ஒன்பது ஏழு வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தம்பி நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க. தம்பி வீடியோ காமிச்சு உங்களை நிப்பாட்டிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, ரெண்டு பேரும் விளையாடுங்க. தம்பி வீடியோ காமிச்சாங்கன்னா உங்களை ரேஞ்ச உட்கார வச்சுக்கிறேன்.
வீடியோ காமிச்சிட்டாருன்னா நீங்க ரெண்டு பேரும் வந்துடணும் வெளியில.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அறுபது நாயகரா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. அப்ப வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், அவங்க வந்து மெடிக்கல் செக்கப் வந்து உள்ள வந்து வந்த உடனே சொல்லிருங்க, கிளைம் பண்றாங்கன்னா கிளைம் பண்ணிருங்க. விளையாடிக்கிட்டு இருக்க போது கிளைம் பண்ணீங்கன்னா நாங்க விளையாடுற மாட்டை பாக்குறதால உங்களை கிளைம் பண்றதை பாக்குறதுன்னு தெரியாது. வீரர்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, மாட்டினுடைய உரிமையாளர் மைதானத்துக்கு வீரர்கள் வந்துட்டாங்கன்னா யாரு கலந்து விளையாடுறா யாரு கலந்து விளையாடலன்னு முன்னாலே சொல்லிருங்க. இல்லைன்னா நாங்க அருகிய மாட்டை பாத்துக்கங்க. அப்புறம் அப்புறம் வந்து நீங்க சொல்லினா நாங்க கிளைம் பண்ண ஏத்து கிளைம் ஏத்துக்கவே மாட்டோம், முன்னாலே சொல்லிடலாம்.
அப்பா எந்த டீமா இருந்தாலும் ஆள் மாறி விளையாடக்கூடாது. டீம் மாத்தி விளையாண்டு மாட்டுக்காரவங்க இனிமே அடுத்த ரவுண்ட்ல வந்து கிளைம் பண்ணி வீடியோ ஆதாரம் ப்ரூவ் பண்ணிட்டா மாடு வெற்றின்னு அறிவிச்சிருவோம்.
இப்ப அந்த மைதானத்துக்குள்ள
இதே இதே பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டனா?
இந்த மைதானத்துக்குள்ள நிக்கிறவங்க உட்காருங்க. தயவு செஞ்சு பேட்ச் விளையாடலாம் வெளில போயிருங்க. நிக்கிறவங்க உட்காருங்க. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கலாம். உள்ள நிக்கிறவங்க ஃபுல்லா உட்காருங்க.
வடவளம் கலியுக மெய்யினர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. வடவாளம் கலியுக மெய்யினர்கள் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா.
இல்லை அந்த கல்லூரி மாணவரின் அடையாளமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கந்தர்வ கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் கோமாபுரம் மா தமிழையா பி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காலையில் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா இல்லை திண்டுக்கல் மாவட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு திண்டுக்கல் மாவட்டமாயின நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பருக்கை விடுதி அஞ்சானந்தன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்று கடைசி ஐந்து நிமிடம்,
லாஸ்ட் பார் ஃபைவ் கடைசி ஐந்து ரூபா.
கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
அந்த பேர சீக்கிரம் கைதுக்கு வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
முன்னால இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது தம்பி, எவ்வளவு வேணாலும் நடுவுல முட்டிக்க கால்ல முன்னால உட்காரலாம். அது கை தட்டுங்க, நீங்க தட்டுங்க. சிறப்பா குலகம் ஓடுறவங்களுக்கு பிப்ரவரி மாசம் அடுத்த வருஷம் முப்பத்தி ஓராம் தேதி அரப்பாவை மோதிரம் வழங்க போறோம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சார், காவல்துறை
அந்த காலை மட்டும் பஸ் ஸ்டாண்ட் பிடிக்கிற தம்பி,
காவல்துறை இங்க வந்து ஒரு
அந்த காலை மட்டும் பஸ் ஸ்டாண்ட் பிடிக்க
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்க சப்பு வச்சு என்ன
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நாயகர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கிளியர் பண்ணி விடுங்க சார். இந்த இடத்துல உள்ள ஆளை கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க சார்.
எல்லாம் எல்லாம் உற்சாகப்படுத்துங்க. கைதட்டுங்கள், சீட்டியடிகள், கைதட்டுங்கள். ஆ, இப்பவே மஞ்சள் மஞ்சள் தான் இருக்கு. எல்லாம் சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணே, அண்ணே, இந்த முன்னால் நிக்கிறீங்களா, மேலைக்கு முன்னால் நிக்கிறோம்.
அந்த மஞ்சள் கொண்டு
இந்த கொடியை மட்டும் விட்டுருங்க.
ராம, அந்த கொடியை அந்த கொடியை
நேரங்கள் நெருங்கி வீட்டலா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
காலை விட்டு எப்படி விடக்கூடாது.
எம்டி முட்டு மட்டும் முட்டிடாது தம்பி.
உள்ள மாடு வெட்டி உள்ள காலையில விட்டு எப்படி விடக்கூடாது? மாடு வெட்டி பாத்தீங்க.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் நடந்து வீட்டலா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் வலசேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணியம்பலம் சேதுபதி அம்பலம் ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக படுக்கை விடுதி அஞ்சானந்தன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் நடந்து வீட்டலா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
படுக்கை விடுதி அஞ்சானந்தன் சார்பாக சிறப்பு பரிசு. சீட்டி அடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் வருங்க. வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அறுபது நாயகரா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டலா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, கைதட்டுங்கள் சீட்டினீர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கள் ஊக்க வள்ளி சந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மலசேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அந்த அணியோட தலைவர் மாடு உரிமையாளர் பரிசு.
வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.